வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரி ஜீவன்களை அன்றாடம் வளர்த்துட்டு, செல்லமாக வளர்த்துட்டு ரோட்டில் அனாதையாக விட்டு அவங்க பரிதவிக்கிறத நம்ம இயல்பான வாழ்க்கையில் நிறைய பார்க்குறோம். வாயில்லா ஜீவன்களை நம்மளோட ஆசைகளுக்கும் நம்மளோட விளையாட்டுத்தனக்கும் சில நாளுங்கள் வளர்த்துட்டு அவங்கள தவிக்க விட்டுட்டு அல்லது அம்போன்னு விடுறது இன்னைக்கு ட்ரெண்டாக கூட இருக்குது. உங்களை அது மாதிரி உங்கள் தாய் தகப்பனும் யாரோ வளர்த்து அப்படி ரோட்டில் விட்டுட்டு பண்ணால் என்ன ஆவீங்கன்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? இல்லை. வாயிலா ஜீவன்களை வளைச்சிட்டு அதுகளை தன்னை விட்டு தொல்லை நீங்குனுச்சு அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டு அதுக படுற தவிப்பு தான் இந்த வீடியோ காட்சியாக எடுத்திருக்காங்க. உண்மையிலே மனசு வலிக்குதுங்க. எப்பவுமே வந்து ஒருத்தரை சார்ந்து வாழ்றதுங்கிறது பெரிய கொடுமை. யாரையாவது சார்ந்து நம்மளுக்குள்ளே நிறைய பேர் அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல் மற்றபடி கணவன் மனைவி இப்படி யாரோ ஒரு துணை இல்லாமல் ஒருத்தங்களை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை நிறையா இருக்கும். அப்படி நம்மளை சார்ந்து வாழ்ந்த ஆறறிவு ஜீவன்களால் நம்மளால் நம்மளோட வழிகளை சொல்ல முடிஞ்ச நம்மளாலேயே ஆனால் அப்படி வாழ முடியறதில்ல. வாயில்லா அந்த ஜீவன்களை வளர்த்துட்டு வதைக்கிறது மாதிரி சூழ்நிலைகளில் கொண்டு போய் விட்டுட்டு சில பேர் மிருகத்தை விட கேவலமாக நடந்துக்கிறாங்க. வாழ்க்கையில் உங்களால் யாரையும் காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றுங்க, உங்களால் சுமக்க முடிஞ்சால் சுமருங்க. ஆனால் பொய்யான வாக்குறுதிகளையும் போலியான அன்புகளையும் என்றைக்குமே கொடுத்து நட்டாத்துல விட்டால் கர்மா உங்களோட நிச்சயம் ஒரு நாள் பேசும்.